வாருங்கள் வளர் வளர்வோம் அப்படிங்கிற ஒரு அருமையான விஷயம். அது பேர்லேயே அவர் வந்து அறக்கட்டளை வச்சுட்டார். அந்த மாதிரி ஜோதிடத்தையும் ஆன்மீகத்தையும் வளர்க்கக்கூடிய மிக அற்புதமான பேச்சாளர், நல்ல ட்ரஸ்ட்டு. நாளைக்கு கூட அவருடைய ட்ரஸ்ட்டில் வந்துட்டு கருத்தரங்கம் இருக்குது. ஸோ கரூர்லேருந்து வந்திருக்கக்கூடிய பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களை இப்போ வருக வருக என வரவேற்று நல்ல ஒரு தலைப்பின் கீழே பேச அழைக்கிறோம்.
நம்ம பேசுகிற ஐடியாலேயே வரல. சரி சரி. பிடியதன் உருவுமை குளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கண பதிபர அருணன் மிகுகொடை வடிவினர் பயில்வெளி வளமுறை இறையே. எல்லாம் வல்ல அருள்தரும் அலங்கார வள்ளி சவுந்தரனாய் உடனாகிய கல்யாண பசீத சுவாமியினுடைய தனிப்பெரும் கருணையினாலே இன்று நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இருபதாவது கருத்தரங்கம் யார் நடத்துகிறாங்க அப்படின்னா நம்ம அகில உலக மகளிருடைய பெண்ணுடைய அதாவது அதாவது ஒரு பெண்களுக்குன்னு ஒரு முக்கியத்துவம் வேணும். எல்லாத்துலேயும் ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு போராடுறதுக்குன்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அமைப்பு இருக்குது. ஜோதி இடத்துல அம்மா வந்திருக்காங்க. எப்படிங்க கிருஷ்ணவேணிங்கிறவங்க வந்திருக்காங்க. அந்த இதில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் என்று எடுத்துக்கிட்டே கிருஷ்ணவேணி அவங்க பேர், அதனுடைய பேர் எதுவாக இயங்கும் உங்களுக்கு வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து இவர் நம்ம ரோஹிணி நட்சத்திரமாக இயங்கும். கிருஷ்ணவேணி அப்படின்னாலே ரோஹிணியாக இயங்கும். அப்போ இப்போ இப்போ காலம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பிரதோஷ காலம். எப்படிங்க இந்த ரோஹிணிக்கும் இந்த பிரதோஷ காலத்துக்கும் ஒரு சம்பந்தம். இப்போ எதை பேசுறதுன்னு தெரியல, டக்குன்னு இது வருது பேசுகிறோம். இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பிரதோஷ காலம் வந்து இப்போ தலையும் இல்லாமல் வாலும் இல்லாமல் ஒரு வேலை செய்கிறியப்பா அப்படிம்பாங்க. அது என்ன காரணம்? தலை யார், வால் யார்? ராகு கேது. இப்போ தலையில்லாமல் வாழாமல் செய்கிறேன்னா இந்த பிரதோஷ காலத்தில் தான் இது உருவாச்சு. எப்படிங்க அது அந்த மகாவிஷ்ணு ரோஹிணினால தான் உருவாச்சு. சரிங்களா? அப்போ அந்த பிரதோஷ காலத்தில் வந்து பார்த்தோம்னா அப்போ வந்து தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அப்பப்போ ரொம்ப தீராத பிரச்சனைகள் சண்டை நடந்துகிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா தேவர்கள்லாம் எல்லாம் தேவரும் அடிச்சடிச்சு இறந்துடுறாங்க. மீண்டும் அவங்களுக்கு ச மீண்டும் உயிர் பெற்றுங்க ச சக்தி வேணும். இப்போ ஜனத்தொகை நிறையா இருக்குது, அப்போ அவங்க வேணும்னு சொல்லி இது பண்ண கேட்கும்போது பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து கேட்குறாங்க. அப்போ வந்து நம்ம எல்லா தேவர்கள் அங்கே எல்லா பக்கமும் போயிட்டு வந்து அங்கே நம்ம மகாவிஷ்ணுவங்கள்ட்ட முறையிடும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து என்னுடைய வாசகி அப்படிங்கிற பாம்பை தர்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பெரிய சேனல் சொல்லுவீங்கன்னா பிபி சேனலா, அதில் இப்போ சொல்லியிருக்காங்க. அதில் ஏதோ ஒன்று அறிவு அறிவியலை கண்டுபிடிச்சி நான் நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்ப வந்து பார்த்தோம்னா வாசகிங்கிற பாம்பு இருக்கிறதுக்கு சான்று இருக்குன்னு அவங்க இப்போ அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ சொல்லியிருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நாலாயிரம் ஆண்டோ நாலு லட்சம் ஆண்டோ ஏதோ சொல்லியிருக்காங்க, ஏதோ போட்டிருக்காங்க.
இதெல்லாம் என்னுடைய நம்ம கரூரில் வந்து பார்த்தோம்னா ரொம்ப சிறப்பான ஒரு ஜோதிட மாநாடு செய்யலான்னு ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அது மொத மொதல் பார்த்தோம்னா நம்ம திருப்பூரில் அம்மாவோட மீட்டிங்கில் தான் நாங்கள் சொன்னேன். அது போல் பார்த்தோம் அப்படின்னா அது போல் பார்த்தோம் அப்படின்னா இப்பயும் இங்கே ரெண்டாவதாகவும் இங்கே தான் வலியுறுத்துகிறேன் அந்த சமாச்சாரத்தை. அப்போ அந்த ஜோதிட மாநாடு கரூர் நடத்தும் போது பார்த்தோம்னா ஒரு மற்ற எல்லாம் நடத்துகிறாங்க, இருந்தாலும் நம்ம பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா அதில் ஒரு தனித்துவம் வேணும், தனியாக ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும், இது பொதுமக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட ஒரு மாநாடு நம்ம செய்கிறோம். அது கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் அளவில் செய்யலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம். அந்த மாநாட்டில் வந்து இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து வெளிப்படுத்தலாம். எப்படிங்க இந்த அந்த மாநாட்டில் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து ஒரு புகைப்பட கண்காட்சியோடு வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட ஒரு செயல்பாட்டில் இருக்கேன். அது ஒரு நாலு மாதமோ அஞ்சு மாதமோ ஒரு வருஷம் ஆனால் கூட பரவாயில்ல, அது நேர்த்தியாக செய்யணுங்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்கேன். அதுக்கு ஜோடாகி அனைவரும் எனக்கு ஒத்துழைக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். சரிங்களா? இது வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கணும். இதே மாதிரி வந்து எல்லா ஊர்லேயும் எல்லாம் நடத்தும் போது பார்த்தோம்னா எல்லாத்துக்கும் ஒரு தனி அமைப்பு வரணும். கரெக்டாக அங்கேயும் நான் வந்து பார்க்கும்போது பார்த்தோம்னா சாதகம் இன்றைக்கி எனக்கு வந்து சந்திராஷ்டமம் பூராடம் இருந்தாலும் வந்து பார்த்தோம்னா நம்ம அந்த எனக்கு வந்து சந்திராஷ்டமம் தான் நிறையா நாள் நடந்திருக்கு. எனக்கு கல்யாணமே சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம் நடந்துச்சு. எப்படிங்க? என் மனைவி தான் எனக்கு தோளுக்கு தோளாக இருக்கிறாங்க, துணை துணையாக இருக்காங்க. காரணம் எனக்கு மிருகசீர நட்சத்திரம், எனக்கு வந்து பதினேழாவது நட்சத்திரத்தில் உத்திராடத்தில் புஷ்பகர நவாம்சத்தை நடந்துச்சு. உத்திராடம் ஒன்றாம் பார்த்து நடந்துச்சு. எப்படிங்க? அப்போ அதனுடைய புஷ்பகர நவாம்சங்கிறது ஒரு பெரிய சப்ஜெக்ட்டுங்க, அது நிறையா இருக்குது. நம்ம இந்த பிரதோஷ காலத்தை முடிச்சுட்டு நம்ம கைப்பண்ண நட்டி போயிடும் நம்ம போய்டும் நம்ம இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்போ இந்த பிரதோஷத்தில் தான் வந்து எல்லா இப்போ இந்த காமதேனு தோன்றுறது, மகாலட்சுமி தோன்றுறது, ஏகப்பட்ட விஷயங்கள், சங்கு அது எல்லாமே வருது. சுந்தரர் தோன்றதும் இந்த பிரதோஷ காலத்தில் தான். அப்படி இப்போ இந்த மா ஆண்களுக்கு வந்து இந்த முடிச்சிருக்கு பார்த்தீங்களா, இது வந்ததும் இந்த பிரதோஷ காலத்தில் தான். அப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பிரதோஷ காலத்தில் வந்து அவர் மகாவிஷ்ணு வந்து பாம்பு கொடுத்துட்றாரு, சிவபெருமான் தன் கைலாய மலையை கொடுத்துறாங்க. பருமலையும் ஒரு க கடையிறாங்க. கடைஞ்சி எடுக்கும்போது பார்த்தோம்னா அந்த பாம்பு, வாசகி பாம்பு வந்து அதனுடைய அந்த இழுவை இது தாங்க மாட்டான், விஷத்தை கக்குது. அந்த விஷத்தை வந்து இறைவன் எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தன்னுடைய தன்னை இழக்கிறவன் தான் தலைவன், அவன் தான் இறைவன். அந்த இறைவனாகிய கருணாமூர்த்தி இப்போ ஈஸ்வர சுவாமி ஈஸ்வரன் என்ன பண்ணுறாருன்னா அந்த விஷத்தை சின்ன உருண்டையாக ஊட்டி கொண்டாரு. அது யார் கூட்டி கொண்டாடுறாருன்னா சுந்தரர் தான் ஊட்டி கொண்டாடுறாரு. யாருங்க? நால்வர் பெருமானாரில் சுந்தரர் இருக்காருல்ல, அவர் தான் கொண்டாடுறாரு. அப்போ அவர் சுந்தரர் யார் அப்படின்னா சுவாதி. யாருங்க? சுவாதி சுந்தரர். அப்போ சுவாதிங்கிறது யார் நட்சத்திரங்க? சுவாதிங்கிறது யாருது? ராகு. அப்போ அந்த விஷத்தை யார் ஊட்டி கொண்டாந்து கொடுக்குறா? ஆனால் சுந்தரர் வந்து யாரு? சுவாதி. சுந்தரர் வந்து யாரு? சிவபெருமானுடைய பிம்பம், அவருடைய பிம்பம் தான். அப்போ அவரே அவர் அந்த இது உருட்டி கொண்டாந்து தர்றாரு. தந்து அதை பண்ணி அது அம்பாள் வந்து கழுத்தை பிடிச்சிடுறாங்க. கழுத்தை நெருக்கி பிடிச்ச உடனே வந்து பார்த்தோம்னா அதுதான் அந்த முடிச்சு ஆண்களுக்கு அப்போ தான் உழுகுது. அப்போ கழுத்தை பிடிச்ச உடனே பார்த்தோம் அப்படின்னா அந்த அ அம்பாள் வந்து பிடிச்சோடனே அப்போ எல்லாரும் வந்து விடிய விடிய வந்து கேட்குறாங்களா, சுவாமி நமக்காக பண்ணுறேன்னு சொல்லிட்டு, அம்மா வசியா, அம்மா வசியா, அம்மா வசியானா அம்மா ஐயா நல்லா இருக்காரா அப்படின்னு கேட்கறதுக்கு தான் அம்மா வசியான்னு கேட்டே இருக்காங்க. அது விடிய விடிய கே எல்லாம் உட்காந்து கேட்கும்போது அன்றைக்கி தான் சிவராத்திரிங்க காலம் துவங்குது. அப்போ அந்த பிரதோஷ காலத்தில் திரியோதசியில் அவர் இதாகிறாரு. சதுர்சித்தி முழுவதும் அவர் ஒரு விஷம் சாப்பிட்டா நைட் தூங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. விஷம் ஏதாவது தீனிச்சுன்னா தூங்காமல் இருக்கணும்பாங்க. அப்போ அது இறைவன் தூங்கக்கூடியவர் இல்லை, இருந்தாலும் நம்மளுடைய வரலாறுகளுக்கு நமக்கு புரியறதுக்கு சில விஷயங்களை இறைவன் நமக்கு மருத்துவ ரீதியாகவும் உறுத்துறார். இறைவனாக இருந்தாலுமே அந்த மாதிரினா அந்த மாதிரி விஷயங்கள் இது இப்படி தான் செயல்படணும்னு சொல்லி அவங்க இறைவன் நமக்கு உணர்த்துறாங்க. அப்போ அம்மாவாசியா அம்மாவாசியான்னு கேட்டு வரும்போது பார்த்தோம்னா சுவாமி சரியாயிறாரு. காலைல விடிய காலை கடைசியாக வந்து கேட்குறது வந்து அம்மாவாசையான்னு கேட்குறாரு. அதுதான் நமக்கு வந்து அமாவாசை thithi அப்படிங்கிற ஒன்று உருவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரதோஷ காலத்தில் இந்த இது விஷயத்தில் எடுத்தோம்னா நிறைய சமாச்சாரங்கள் வரும். அப்போ வரும்போது தான் பார்த்தோம்னா தேவர்களையும் அசுரர்களையும் தனித்தனியாக உட்கார வச்சு தர்றாங்க. தரும்போது பார்த்தோம்னா மகாவிஷ்ணு வந்து மோகினி அவதாரம் எடுத்து வர்றார். கிருஷ்ண பரமாத்மா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து மோகினி அவதாரம் எடுத்து வர்றார். அந்த மோகினி அவதாரம் எடுத்து வந்து அவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக உட்கார வச்சு தனித்தனியாக உட்கார வச்சு தர்றாரு. அப்போ வந்து கடைசியாக அசுரர்களுக்கு இவங்களுக்கு ஒரு போட்டி வைக்கிற மாதிரி வைக்கிறாங்க. அசுரர்களுக்கு முன்னாடி சொல்லிடுறாங்க, யார் கடைசியாக கண்ணை முடிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் இந்த அமிர்தத்தை தர்றேன்னு சொல்லி அவருக்கு சொல்கிறார். சொல்லும்போது பார்த்தோம் அப்படின்னா அப்போ அவங்க அசுரர்களை எல்லாம் கண்ணை மூடிக்கிறாங்க. அவருக்கு இவரே ஊட்டி விடுன்னு ஏதோ சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவர் கண்ணை மூடிக்கிறாங்க. கண்ணை மூடனோடனே பார்த்தீங்க அப்படின்னா அப்போ ஒருத்தர் மட்டும் முடிச்சுக்கிட்டு அங்கே அவர் பேர் வந்து டக்குன்னு ஞாபகம் வரல. அந்த அசுரன் வந்து இங்கே வந்த பக்கம் வந்துடுறாரு. என்ன ஆ சுரணபானு சுரணபானுங்கிறவர் வந்து இங்கே வந்த பக்கம் வந்துடுறாரு. அப்போ இங்கே வந்து இங்கே வந்து இவங்க காமிச்சு கொடுத்துறாங்க, சந்திரனை காமிச்சு கொடுத்துறாங்க. உடனே கழுத்தை வெட்டுறாங்க. கழுத்தை வெட்டினோடனே மறுபடியும் வந்து அந்த அமிர்தம் சாப்பிட்டனால அவங்க வந்து இது பண்ணோம்ல. கிட்டத்தட்ட இந்த கதையில் கிட்டத்தட்ட அவங்க அங்கே சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே இதில் திருப்பூரில் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். இது இந்த கதையில் வந்து அப்போ க கழுத்தை வெட்டுறாங்க. இப்போ ராகு கேது, அப்போ ராகு கேது உருவான காலம் வந்து இந்த காலம், இந்த பிரதோஷ காலம். அப்போ ராகு கேது சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு பிரதோஷ காலத்தில் சுவாமியை போய் வழிபாடு பண்ணோம்னா அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். எப்படிங்க அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது மிக அற்புதமான இந்த சேலம் மாநகரம். இந்த சேலம் மாந மாநகரத்துக்கு வந்து பார்த்தா அப்படின்னா சுகரவனம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. ஏன்னு கேட்டால் இங்கே வந்து இருபதாவது மாநாடு இங்கே நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த சேலத்துக்கும் சுக்கிரனுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குது. இங்கே கனி வகைகள்னால் யாருங்க? கனினா யாருங்க? பொதுவாக கனினாலே யார் அதுக்கு? சுக்கிரன் தானே. கனிகளுக்கு பூராமே சுக்கிரன் தான். கனிகளுக்கு பூரா சுக்கிரன் தான். அப்போ இங்கே வந்து மாங்கனி ஃபேமஸ்ஸு. இருந்தாலும் வந்து பார்த்தோம்னா அங்கே கனிகள் நிறையா வளர்ந்த இடம். அந்த வளர்ந்த இந்த வனத்துக்குள்ளே வந்து பார்த்தோம்னா பச்சை கிளிகள் இங்கே வரும். எப்படிங்க?
பச்சை கிளி நிறையா வந்து கொத்தி சாப்பிட்றதுக்காக வந்தனாலாவே இதுக்கு பேர் சுகர்வனம்னு பேர். இந்த ஊரை சுற்றி பார்த்தோம்னா நிறைய உங்களுக்கு வந்து மலைகள் நிறைஞ்சிருக்கனால இதுக்கு மலைக்கு வந்து சைலம்னு ஒரு பேர் உண்டு. அது சொல் மருவி சேலம், சைலம்ங்கிறது சொல் மருவி சேலம் அப்படிங்கிற ஒரு பேர் வந்தது. இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சேரன் உருவாக்கிய நகரம். சேர சோழ பாண்டியர்கள் ஒவ்வொருத்தவங்க ஒரு நகரத்தை உருவாக்குறாங்க. சேரன் உருவாக்கிய நகரம் சேரம் மான சேரம் அப்படிங்கிற ஊர் சொல் மருவி சேலம் என்கின்ற ஒரு பேர். சேலம் வந்து ஒரு காரணம். இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சேலத்துக்கு வந்து மிகப்பெரிய தனியான ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இந்தியாவிலேயே முதல் முதல் பிரிட்டிஷ்காரங்க வந்து மாவட்டம்னு கொண்டாந்தது இந்த சேலம் மாநகரம் தான். புரியுங்களா? அந்த மாதிரி இந்த சேலத்துக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய வரலாறுகளும் நிறைய சிறப்புகளும் இருக்குது. அப்போ கிளி, பழம், அதான் மாம்பழம். பொதுவாக மா மாம்பழம் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். மல்கோவா மாம்பழம் ரொம்ப ஃபேமஸ் இங்கே. அப்போ மாம்பழம் வந்து ரொம்ப இது. அப்போ அந்த மாதிரி கிளிகள்லாம் நிறைய இருந்த இடம். அப்போ அந்த பழங்களுக்கு பூரா அதிபதி சுக்கிரன். அப்போ இங்கே வந்து இளம்பிள்ளை அப்படின்னு ஒரு ஊர். அங்கே பட்டு வஸ்திரம் தான் நெய்கிறாங்க. பட்டுக்கு அதிபதி சுக்கிரன். வெள்ளி கொலுசு, வெள்ளிக்கு அதிபதி சுக்கிரன். இளம்பிள்ளைங்கிறதுக்கு ஒரு சிறப்பான ஒரு மகத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவபாசானத்தால் வந்து முருகப்பெருமானை வந்து போகர் செய்கிறார். எப்படிங்க? நவபாசானத்தை செய்கிறார். அப்போ அவர் செய்யும்போது பார்த்தோம்னா அந்த நவபாசனம் செய்யும்போது அதனுடைய வெப்பம் மேலே பட்டு அவருக்கு வந்து முதுமை தோற்றம் வந்துடுது. அப்போ வந்து நம்ம அகத்தியர்கிட்ட இது பண்ணும்போது அகத்தியர் வந்து சூட்சமமாக வந்து இவரை நம்ம காலாங்கிநாதரை போய் பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்னங்க? ஆ காலாங்கிநாதரை, ஆ கஞ்சமலை, அங்கே காலாங்கிநாதரை போய் பாருங்க அப்படிங்கிறாரு. அப்போ அவரை போய் பார்க்கும், அவரை போய் பார்த்து தரிசனம் பண்ணி அதுக்குண்டான ஒரு சிறப்புகளை செஞ்சு அங்கே அவருடைய அனுகிரகத்தில் அந்த முதுமை தோற்றம் நீங்கி அவர் உடலில் வந்து முதுமை நீங்கி இளம்பிள்ளையாக மாறினாராம். அவர் எப்படி? இளைய பிள்ளையாக மாறினாராம். அதனால் அந்த ஊருக்கு பேர் இளம்பிள்ளை அப்படிங்கிற ஒரு பேர். அப்போ அந்த இளமை இளமையினாலே கவர்ச்சி தானே. அப்போ அங்கேயும் சுக்கிரன் வந்து நிற்கிறார்ல, புரியுதுங்களா? அப்போ வந்து பார்த்தா இரும்பு ஆலை, இரும்பு ஆலை, இரும்பு. அப்போ சுக்கிரன் இவர் சனி எங்கே உச்சமாகறாரு? யார் வீட்டில் உச்சமாகறாரு? அப்போ சுக்கிரனை நல்லபடியாக ஆக்டிவிட்டி பண்ணணும். சுக்கிரன் யாருக்கெல்லாம் வீக்காக இருக்கோ அவங்க சேலம் மாநகரத்தில் வந்து அங்கங்கே ஒரு டீ காஃபி சாப்பிட்டு போனாங்கனாலே அவங்களுக்கு சீக்கிரம் சுக்கிரன் ஆக்டிவிட்டி ஆவார் அப்படிங்கிறது மிக ஒரு அற்புதமான இந்த தருணத்தில். அதே மாதிரி அம்மாவும் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய சுக்கிரனுடைய வருஷம் என்னங்க? இருபது வருஷம். ஆமாம், அதனால் நம்ம அம்மாவே சுக்கிரன்னு நினச்சி ரொம்ப அற்புதமாக ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ண எமக்கு வாய்ப்பளித்தவங்களுக்கு நன்றி. நாளைக்கு கரூரில் இன்னும் நம்மளுடைய வாருங்கள் வளருவோம் என்கின்ற ஜோதிடர் ஆய்வு கூட்டம் நடக்குது. அம்மா மாதிரி தான் நம்மளும் வந்து ஃபீஸ் வாங்குறதில்ல, இலவசமாக தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒவ்வொரு மாதம் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னுடைய செலவில் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். வர்றவங்க வந்து அவசியம் கலந்து இந்த ஜோதிட ஆய்வு அனைவரும் வந்து எல்லாம் கலந்து சிறப்பித்தமாக கேட்டுக்கொள்கிறேன். ரோஷினி அம்மாவும் நிறையா நான் கேள்வி போட்டிருக்கேன், நிறையா பார்த்துருக்கேன். இன்றைக்கி தான் நேரில் பார்க்குறேன். அம்மாவுக்கு ஒரு நன்றி. அது மாதிரி இந்த அம்மா அவங்கள முதலையே பார்த்துருக்கேன். அவங்க நம்ம ஐங்கரனில் பணி செய்யக்கூடியவங்க. நான் வந்து ஐங்கரன்லேயும் வந்து கோசாலை அம்மாங்கிறவங்க இருக்கும்போது அங்கேயும் நான் ஒரு ஆரம்பத்தில் கொஞ்சம் போயிருக்கேன். நான் கோசாலை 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 ஆ போயிருக்கேன், அங்கேயும் போயிருக்கேன். அது மாதிரி வந்து எனக்கு ஐங்கரனில் ஒரு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத. அப்புறம் வந்து இங்கே பஞ்சபட்சி கிளாஸ் இங்கே போட்டிருந்தார் ஒரு ஐயா. அப்போ அது அங்கேயும் நான் வந்திருக்கேன். வந்து அங்கேயும் சர்டிஃபிகேட் எல்லாமே வாங்கியிருக்கேன். ஆரம்ப கிட்டத்தட்ட கொரோனாவுக்கு முன்னே அப்போ எல்லாமே வந்து எல்லாம் பண்ணியிருக்கேன். அது மாதிரி எல்லாத்துக்கும் வந்து இங்கே வந்து அனைவருக்கும், சில பேர் எனக்கு பேர்லாம் தெரியாது, அதனால் தவறாக நினச்சிக்க வேண்டாம். வந்திருக்க அனைவரும் பெரியவங்களும் ம மரியாதை செலுத்திக்கிறேன். ரொம்ப நன்றி.
ரொம்ப சிறப்பான உரைங்க. ஆன்மீகம் சொன்னல, ஆன்மீக சொற்பொழிவில் சிறப்பாக பேசுவார் அப்படின்னு அதில் கிரகங்களுடைய சாராம்சமெல்லாம் எடுத்து சேலத்தை பற்றியும் டாப்பாக சொல்லி முடிச்சிருக்காரு. உண்மையுமே இருபதாவது கருத்தரங்கம் இங்கே நடக்கும் நான் நினைக்கவே இல்லை. நான் தான் சொல்ல, திடீர் ஏற்பாடு, திடீர் கிளைண்ட்டு சொன்னாங்க ஓகே அப்படின்ட்டு நான் உட இதாக ஏற்படுத்தினோம். ஆனால் ரொ இருபது பேருக்கு மேலே வந்துட்டாங்க. நம்ம ரொம்ப ஒரு சேலத்துக்கு இவ்வளோ ஒரு வரவேற்பு இருக்குன்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனால் நமக்கு நாமே ஒரு பாராட்டு தெரிவிச்சுக்கணும். ஏன்னா சந்திரனும் சுக்கிரனும் ஒரு ஆட்சியாக இருந்து ஒரு பூராட நட்சத்திரம் அப்படிங்கும்போது எவ்வளோ சிறப்புங்கிறத நம்ம அதான் கிரகம்தான் நம்மளை ஆட்டி வைக்குது. ஸோ சிறப்பான பாலகிருஷ்ணன்.
இருபதாவது கருத்தரங்கம், இருபதாவது கருத்தரங்கம் இன்னைக்கு நட்சத்திரமும் போ பூராடம்.
ஆமாங்க ஆமாங்க, பூராடம்.
இப்போ மூணாம் பாதம் புஷ்பகர நவாம்சத்தில் ஓடிட்டு இருக்கு இப்போ.
ஆ ம் அதாவது ஒரு பாக்கியம்னு சொல்லுவாங்க.
எப்படிங்க? ஆமாம், புஷ்பகராம்சத்தில் ஓடிட்டு இருக்கு இப்போ. ரொம்ப இன்னைக்கு இந்த நேரம் எல்லாமே இங்கே தூங்க அனைத்துமே சுக்கிரனுடைய அருளும் ஆதிக்கம் பெற்றவங்க.
பிரதோஷம்
இப்போ பாருங்க, யாரா எங்கே இருக்க எல்லாத்துக்குமே வந்து சுக்கிரனுடைய திசையோ புத்தியோ அந்தரங்கமோ நட்சத்திரமோ இல்லை வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்களோ, எப்படிங்க வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களோ அல்லது வந்து சுக்கிரனுடைய ராசி உச்சம் நீச்சம் இருக்கிற வீடுகளே இருக்கிறவங்களோ இன்னைக்கு இருப்பாங்க.
நட்சத்திரமோ அது போல தான் இருக்கும். இதுதான் தான் நான் எல்லாத்துட்டையும் சொல்லுவேன். பெண் ஜோதிடர்கள் வந்து ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணோன்னே சொல்லுவேன், ஒரு சின்ன போர்டு வச்சு அல்லது ஒரு சார்ட்டு மட்டும் ஒட்டி வச்சுருங்க பர்மனெண்ட்டாக. அதில் அன்னன்னைக்கு கோச்சார கிரகத்தை எழுதுங்க அப்படிம்பேன். ஏன்னா பயணக்கோளில் வந்து வருடக்கோளை ஃபிக்ஸாக எழுதிருங்க, அழைக்கணும்னு அவசியம் இல்லை. மற்ற கிரகத்தை வந்து கண்டிப்பாக தினமும் எழுதிட்டு நீங்கள் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி அதை வச்சுட்டு நீங்கள் சொல்லும் பொழுது அந்த கிரகங்கள் நமக்கு வந்து இன்றைக்கி எவ்வளவோ படி அளப்பார் அப்படிம்பேன். வரவங்களுக்கு வாக்கு பலிதத்தையும் கொடுப்பார் அப்படிம்பேன். ஆமாம், சொல்லி கொடுக்கும். அதை தான் நான் சொல்லுவேன். ரெண்டு விஷயமும் நான் சொல்லுவேன். நான் இந்த ஆஃபீஸில் போய் ஓப்பன் பண்ணுறதுக்கெல்லாம் கூப்பிடுவாங்க நம்ம நான் சகோதரிகள் எல்லாமே, அவங்க எல்லாத்துக்கும் இந்த விஷயத்த சூட்சுமமாக சொல்லி கொடுத்துட்டு வருவேன். அப்படி நம்ம இந்த பிரதோஷ காலத்தில் சார் சொன்னார், எப்படி சொன்னார், சந்திரனுடைய ராகு சந்திரனோட கேது, இன்றைக்கி திங்கக்கிழமை சோமவாரம் வரக்கூடிய ஈவினிங்கும் போது சூரியன் அஸ்தமனம் ஆயிடுது. அப்போ இந்த மாதிரி ஈவினிங் டைம் வந்து நம்ம சந்திரனுடைய பிரச்சனைகள், இப்போ சந்திரன் நீச்சமான விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் அப்படிங்கிறவங்க, அல்லது சந்திரன் வந்து கேது ராகுடைய சாரம் பெற்றிருந்தாலும், கிரக சேர்க்கையாக இருந்தாலும், சந்திரனுடைய தசாபுத்தி நடந்தாலும், ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தாலும், சந்திரனோட மாந்தி இருந்தாலும், இப்படி பாவகிரக தொடர்பு சேர்க்கைகள் இருந்த அனைவருமே இது மாதிரி திங்கக்கிழமை சோமவாரம் பிரதோஷம். ஏன்னா பிரதோஷம் அனைத்து தோஷத்தையும் நம்மளுடைய எல்லா பிரதோஷத்தையும் இறக்கக்கூடியவர். ஏன்னா அவருடைய தோஷத்தையே விளக்குனார். ஈசனுடைய அந்த சொன்ன மாதிரி அவருடைய நஞ்சை வந்து இது பண்ணார். அப்போ அப்பேற்பட்ட காலம் இந்த காலம். இதில் நம்ம பிரார்த்தனை வேண்டுதலும் வைக்கும் பொழுது மன தெளிவை இந்த திங்கட்கிழமை வரும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்னும் மூணு பேர் பேசணும்னு நினைக்கிறேன். அதில் ரெண்டு சகோதரிகள். ஆ
என்னுடைய number nine five double six double four triple nine eight. அதில் இன்னும் ஒரே ஒரு விஷயம், அந்த பிரதோஷ காலத்தில் பதிமூணு பிரதோஷம் தொடர்ந்து போகிறதான் ஒரு விசேஷம். எப்படிங்க? ஏன்னா பதிமூணாவது thithi. இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, ஏன் பதிமூணு முறை இப்படி இப்படி சுற்றணும் அப்படின்னா, அந்த பாம்பு விஷம் கக்குன உடனேயே வந்து தேவர்களும் அசுரர்களும் அங்கிட்டும் அல கைலாய மலை இப்படி இப்படி அலமோதுனாங்களாம். அதனால் நம்ம கைலாய மலையை சுற்ற முடியாதுங்கிறனால சிவாலயத்தில் போய் சிவனை போய் இப்படி இப்படி அலமோதுறோம். நம்ம வாழ்க்கையில் உள்ள விஷங்கள், நம்ம வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், அதை வச்சு அலமோதுறோம் ஆண்டவன்ட்ட. அந்த அலமோதும் போது பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வரணுங்கிறதுக்காக அந்த இறைவன் நீங்கள் எப்படி விஷத்தை உண்டு எங்கெல்லாம் கா அவங்க தேவர்களையும் இவங்கெல்லாம் காமித்தீங்க, எங்களையும் காப்பாற்றுங்கன்னு சொல்லி ஆண்டவன்ட்ட அந்த சோ அந்த பிரதட்சணம் வர சோம பிரதட்சணம் அப்படிங்கிறது நம்ம வர்றோம் அப்படின்னு சொல்லி விரைவில் நன்றி, வணக்கம்.
அதாவது அந்த ஆலங்கால விஷத்தை வந்து மத்து போல கடைஞ்சாங்க அப்படிங்கிறத தான் பிரதோஷ காலத்தில் தான் அது மாதிரி நம்ம சுற்றணும். எல்லா காலத்துலேயும் சுற்றக்கூடாது. இதையும் அடியேன் ஒரு சின்ன கருத்து.